கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். நீ பயந்தாயானால் உடனே இயேசு வந்து உதவி செய்வார். நீங்க பயப்படுகிற, நீங்க எந்த காரியத்துல பயப்படுறீங்களோ அந்த காரியத்துல இயேசு வந்து உதவி செய்வார். மத்தேயு எழுதுற புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழை பாருங்க. உடனே இயேசு அவருடனே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாத. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. பிரச்சனை என்ன? இருபத்தி ஆறுல பாருங்க. அவர் கடலின் மேல் நடக்கிறதை கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். நீங்க எந்த காரியத்தை குறித்து பயந்து அலறீங்களோ, சிலர் பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை அப்படி இருக்கும். சில குடும்பத்துல பிள்ளைகளை கட்டி கொடுத்துருப்பாங்க, பிரச்சனை அப்படி இருந்திருக்கும். சில இதுல பயந்து போயிருப்பாங்க. சில சகோதரர்களை பார்த்தா சிலருக்கு பயமாட்டே இருக்கும். சில அலுவலகத்துல பார்த்தா அது அதிகாரிகள் கடிச்சு கொதறது போல இருக்கும். நான் சொல்றேன், நீ எந்த காரியத்துக்காய் பயப்படுகிறாயோ, உன் வியாதியை நினைச்சு பயப்படுறியா, கர்த்தர் இன்னைக்கு சொல்றார், கலக்கமடையாத, கலங்காதே, ஆவேசப்படாத, நான் உனக்கு வந்து உதவி செய்வேன். கர்த்தர் வருவார், உதவி செய்வார். பாருங்க, அந்த பதினெட்டு வருஷம் கஷ்டப்பட்ட ஸ்திரீ வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட வல்லமை புரட்டு உடனே செய்தார் உதவி. இயேசுவே தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும். ரெண்டு குருடர்கள், தாவீதின் குமாரனை எனக்கு கத்துறாங்க பாருங்க. யார் சொன்னாலும் கேட்கல. உடனே சொன்னார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அதாங்க கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்தா சொல்றார், உனக்கு நான் என்ன மக்களை செய்யணும், என்ன மகனை செய்யணும், என்ன மகளை செய்யணும், நீ கலங்காத, நான் உனக்கு உதவி செய்கிறேன். நீ என்னை பார்த்து தாவீது குமாரனை கூப்பிட்டால, நீ கூப்பிட்ட உடனே உனக்கு பதில் கொடுக்க வந்திருக்கிறேன். இது கர்த்தர். அந்த கர்த்தர் இன்று ஜீவிக்கிறார். அந்த வந்து என்ன உதவி தேருமோ முழங்கால் நில்லுங்க, உங்க முன்னால் இயேசு நிற்பார். எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவர் உங்க வலது கரத்தை தலைக்கு மேல வைத்து உதவி செய்ய வந்திருக்கிறீங்கப்பா. முழங்கால நிற்கிற எங்களுக்கு தலையில உங்க கை இருக்கு, நாங்க விசுவாசிக்கிறோம். ஆண்டவர் அப்படி உதவி செய்ய வந்திருக்கிறீங்க. கலங்கி போயிருக்கிற பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க, ஆவேசப்படுகிற பிள்ளைகளுக்கு அமைதியான சமாதானத்தை உண்டாக்க, பலவீனப்பட்ட பகுதி பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுக்க, கலக்கத்தோடு இருக்கிறவர்கள் மகிழ்ச்சி அடைய ஆண்டவர் வந்து எங்களுக்கு உதவி செய்து மனமகிழ்ச்சி பொங்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.